வணக்கம். இங்கே ஹோசூரை ஹோசூரில் விமான நிலையம் நிலையம் அமை அமைக்கிறதுக்காக நாலு இடம் ப்ரொபோசல் இருக்குது. அதில் ரெண்டாவது இடத்தை பற்றி பேச வந்திருக்கோம் நாங்கள் part டூவில்.
Part two
அந்த ரெண்டாவது இடத்துல part two part two site two இதில் என்ன பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பஞ்சாயத்து வந்து இதில் பாதிக்கப்படுது.
Site two. Site two part one.
தாளகொண்டப்பள்ளி, கல்கொண்டப்பள்ளி, கோபனப்பள்ளி, முதுகானப்பள்ளி, ஹொசபுரம், முகலூர், அச்சட்டிப்பள்ளி. இந்த ஏழு பஞ்சாயத்தை சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கர் வந்து எடுக்க தயார் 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 பண்ணிட்டு இருக்காங்க. இதில் முழுக்க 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 பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயம் இருக்கிறது. அவங்களுக்கு இதை விட்ட சோர்ஸ் எதுவுமே இல்லை. உலக அளவில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து குடைமிளகாயும் பூவும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. இது ரொம்ப பாதிக்கப்படும். இப்போ யாரோ ஃப்ளைட்டில் போகிறதுக்காக ஒரு சாதாரண விவசாயி பாதிக்கப்படணுமா? அங்கே வந்து பெரிய பெரிய ஜமீன்தார் இருந்தால் பரவாயில்ல, யாருமே ஜமீன்தாருக்கு யாருமே இல்லை. எல்லாம் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சிருக்க சின்ன சின்ன விவசாயிங்க தான். ஸோ இந்த விவசாயிகளுக்கு இந்த இடத்துல இருக்கிறதுனால இவங்க மாற்று இடம் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட மூணு ஊரே வந்து இதனால வந்து கம்ப்ளீட் டெமாலிஷ் ஆயிடுது. மூணு ஊரே வந்து அடுத்து காணாம போயிடும். கிட்டத்தட்ட பாட்டு முப்பாட்டம் காலத்துல இருந்து அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா இருந்துட்டு இன்னைக்கு ஒரு ஏர்போர்ட்டுக்காக அவர் காலி பண்ணிட்டு போக முடியாது. ஸோ இந்த ஏர்போர்ட் இங்க வரக்கூடாதுங்கிறது தான் எங்களோட கோரிக்கையை. இதை பத்தி இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு ஏக்கருக்கு பண்ணிருக்காங்கண்ணா.
எவ்வளவு ஏக்கர்ல ஆபீஸ் பண்ணிருக்காங்க?
ரெண்டாயிரத்தி இல்ல இல்ல சொல்றேன்,
மார்க் ஏதாவது பணி தொடர்ந்து
Drone drone
அதை சொல்றேன் அதை சொல்றேன். இதுல என்ன பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில ஆட்சியாளருக்கு நம்ம வந்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு ப்ரொபோசல் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா ஒரு தனியார்ல இருந்து யாருன்னு தெரியல, சில பேர் வந்து அவங்க விஷக்கிருமிகளா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது லோக்கல் இந்த புரோக்கர்ஸா இருக்கலாம், இல்ல லேண்ட் புரோக்கர்ஸா இருக்கலாம். ட்ரோன் மூலமா தினமும் வந்து அதை ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக வராங்க? ஒருத்தங்க ஆய்வு பண்ணும்போது மாவட்ட ஆட்சியில மாவட்ட லெவல்ல யாரும் வரணும், பிரதிநிதி வரணும், இல்ல தாலுக் லெவல்ல வரணும், இல்ல பஞ்சாயத்து வியோகா தெரியணும். யாருக்குமே தெரியாம இவங்களா வந்து எல்லாம் பண்றாங்க. இவங்களா வந்து ட்ரோன் எடுத்துட்டு வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க.
கூகுள் மேப்ல வந்து.
கூகுள் மேப்ல பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களோட கோரிக்கை என்ன?
கோரிக்கை ஒண்ணும் இல்ல, வெரி சிம்பிள். ஏர்போர்ட்டே வரக்கூடாது, எங்களுக்கு ஏர்போர்ட்டே வேண்டாம், விவசாயம் பண்ணிக்கிறோம். அதை வச்சு தான் பொழவே இருந்துட்டு இருக்கு. அதான் சோர்ஸே அதுதான். அங்க படிச்ச இளைஞர்கள் எத்தனை பேர் ஒன்றும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வந்து நீ படிச்சுட்டு ஐடி காலேஜ் சென்டர் போறாங்க. ஆனா அங்க வந்து பாருங்க, படிச்ச இளைஞர்களே விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த தலைமுறை விவசாயம் எல்லாம் போயிடுது மாதிரி போச்சுன்னா விவசாயம் எல்லாம் போயிடும். ஸோ எங்களுக்கு ஏர்போர்ட்டு வேண்டாம், ஒன்று வேண்டாம், நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு நிம்மதியாக அதிகம் வாழ்ந்துக்கிறோம். அது போதும் எங்களுக்கு. நன்றி.